செங்கையில் மான் தூக்கி சிவந்த மழுவும் தூக்கி அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி கங்கையை திங்களை தரித்த சடைமேல் தூக்கி இங்கும் அங்கும் தேடியவரும் கண்டிராத காலை தூக்கி ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே என்று எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை வணங்கி Channel 5 Bhakti அன்பர்களுக்கு முக்தி தரும் பக்தி என்ற நிகழ்வில் நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து. தொடர்ந்து பக்தியினால் இறைவன் பாதத்தை, அதாவது முக்தி நிலையை அடைந்த அடியார் பெருமக்களின் வரலாறுகளை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்படி தொடர் சிந்தனையில் இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய நாயன்மார் sirappuli nayanmar என்கிற நாயன்மார். இந்த sirappuli nayanmar என்னங்க அப்படி செய்தார்? உள்ளார்ந்த அன்போடு அடுத்தவர்களுக்கு அன்னமிட்டால் இறைவனே இறங்கி வந்து உன் வீட்டில் அன்னம் சாப்பிடுவார் என்பதற்கு ஒரு பேர் உதாரணமாக வாழ்ந்தவர், இறைவன் பாதத்தை அடைந்தவர் இந்த sirappuli nayanmar என்கிற நாயன்மார். அவருடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொள்வதன் மூலமாக ஏதோ ஒரு உள் உணர்வுகளிலிருந்து இந்த காணொளியை பார்க்கக்கூடிய உங்கள் மனதில் ஒரு சிறு மாற்றமாவது ஏற்படும் என்கிற எண்ணத்தோடு இந்த முழு காணொளியும் பாருங்கள். இந்த சீறப்புலி நாயன்மாரினுடைய வரலாறு எதை சொல்கிறது? அவருடைய வரலாற்றை சொல்லுகிற பொழுது சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் இப்படி சொல்கிறார்: சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புழிக்கும் அடியேன் என்று சொல்கிறார். சீர்கொண்ட வள்ளலாக வாழ்ந்தவராக இருக்கிறார். அப்ப என்ன வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்? தமிழ்நாட்டை 3 நில மன்னர்கள் ஆழ்ந்தார்கள்னு சொல்லுவோம், மூவேந்தர்கள்னு சொல்லுவார்கள் இல்லையா? மூவேந்தர்கள் ஆட்சி செய்தார்கள்னு சொல்லுவார்கள். சேரர், சோழர், பாண்டி. சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சி செய்த ஒவ்வொரு பகுதியும் சேர ஆழ்ந்த பகுதி, சோழர்களுடைய பகுதி, இந்த பக்கம் பாண்டியர்களுடைய பகுதின்னு இருக்கிறது. அப்படி சோழர்கள் வாழ்ந்த ஆட்சி செய்த பகுதியில்தான் திரு ஆக்கூர் என்கிற இடத்தில் அந்தணர் மரபிலே தோன்றியவர் இந்த sirappuli nayanar என்கிற நாயன். இந்த அந்தணர்கள் என்றாலே இறைவனின் பாதத்தை பற்றி கொண்டு இறைவனை எப்பொழுதும் தொட்டு பூஜை செய்து அவர்களுக்கு செய்யக்கூடிய வேள்வி பூஜைகள், அந்தணர்கள் அடியார்களுக்கு உதவி செய்து வாழக்கூடிய மரபை சார்ந்தவர்கள். இந்த தில்லைவாழ் அந்தணர்களினுடைய வாழ்க்கையை பார்க்கிற பொழுது 3000 அந்தணர்களை பார்த்தோம். அந்த அந்தணர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? மரபிலா மறுவில் வந்து மாறிலா ஒழுக்கம் பூண்டார் என்று சொல்லுது. அறுதொழில் ஆட்சியாலே அருங்களி நீக்கியுள்ளார். களின துன்பம், இந்த துன்பத்தை நீக்கியவர்கள் அந்தணர்கள் என்று தில்லைவாழந்தனர்களை பற்றி சொல்லுகிற பொழுது சொல்லுவார் சேக்கிழார் பெருமான். அப்படி அந்தணர் மரபிலே உதித்தவர் தான் இந்த sirappuli nayanar என்கிற நாயன்மார். இந்த திரு ஆக்கூர் என்கிற இடத்திலே பிறந்து பல கோவில்களுக்கு சென்று இறைவனை வழிபடுவதும் இறைவனுக்கு ஆகம பூஜைகள் செய்வதும் அதே போல் இறைவனை உள்ளார்ந்து நேசிப்பதும் ஒரு தொழிலாக செய்திருக்கிறார். இப்படியே அடியார் பெருமக்களின் வரலாறுகள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு நிலையில் பக்தியை செலுத்தியிருப்பாங்க. இப்ப இந்த அடியார் பெருமக்களை எப்படி இறைவனை இவருடைய வீட்டிற்கு இறங்கி வந்தார், தேடி வந்தார்னா உண்மையான அன்பு வைத்திருந்தார். இப்போ 48 நாளுக்கு ஒரு 1000 பேருக்கு அன்னதானம் இடணும்னு ஒரு இதை சொல்றார். இறைவனுடைய கட்டளைன்னு நினைச்சதை செய்கிறார். அன்னதானம் இடுவது என்பது தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்வார்கள். என்றால் பசி என்கிற பிணியை போக்கக்கூடியது. பசி என்பது ஒரு நோயின்னு சொல்லுவாருங்க வள்ளலார். பசிங்கிறது ஒரு நோய். அந்த நோயை தீர்க்கிற மருத்துவன் நம்ம அன்னதானம் போடக்கூடியவர்கள். இளையான்குடி மாற நாயனாரினுடைய வரலாறை எடுத்து பார்த்து கொண்டால் எதுவுமே இல்லாத நிலையிலும் வீடு, பொன், பொருள் எல்லாவற்றையும் விற்று கூட அடியார்களுக்கு அன்னம் கொடுத்தார். இங்க கடைசியா வயலில் விதைத்த நெல்லை கூட எடுத்து அடியார்களுக்கு அன்னதானம் போட்டார் இல்லையா? அப்படிப்பட்டவர். அதே போல் வள்ளலாரினுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டால் இந்த துறவிகளுக்குன்னு ஒரு மரபு இருக்கிறது. ஏன்னா அவங்க திருவோடு வைத்து பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும். தினமும் பிச்சை எடுத்து தான் சாப்பிட வேண்டும். ஏனென்றால் வெறும் பாத்திரமாக தன்னுடைய பொழுதை துவங்க வேண்டும், வெறும் பாத்திரமாக முடிக்க வேண்டும். எதுவும் நிலையில்லாமை என்பதை உணர்வதுதான் இந்த துறவிகளினுடைய நிலை. ஆனால் இந்த துறவிலேயே ஒரு புது புரட்சியை ஏற்படுத்தியவர் வள்ளலார். என்ன பண்ணார்னா, துறவிகள் அன்னதானம் வாங்கி சாப்பிடணும், ஆனால் இந்த துறவி அன்னதானம் போட்டார். பசி என்கிற நெருப்பை அணைப்பதற்கு வடலூரில் ஒரு நெருப்பை மூட்டினாள் வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசியினால் இளைத்தேன், வீடுதோறிறந்தும் பசியராதையர்ந்து வெற்று அறை கண்டு உளம் பதைத்தேன் என்று பதைத்து போய் நின்றார். அப்படிப்பட்ட ஒரு சேவையை தான் இந்த sirappuli nayanar என்கிற நாயன்மாரும் செய்து கொண்டிருக்கிறார். 48 நாளுக்கும் 1000 பேருக்கு அன்னதானம் போடணும். இவர் 1000 பேருக்கு முன்னாடியே உட்காந்து சாப்பிட வராருன்னு கேட்டால் அப்படி கிடையாது. 1000 பேரும் உண்டு முடித்த பிறகுதான் சாப்பிடுவார். ஒருத்தர் வரலன்னா கூட ஒருவரை எப்படியாவது கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுவார். இந்த தாய் அப்படிங்கிற ஒரு நிலையை உணர்ந்தவர் இவர். ஒரு தாய்ங்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம வீட்டில் இருக்குன்னா நம்ம தினசரி அம்மாவை பாருங்கள், நமக்கு தெரியும். அம்மாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சுடு சோறா இருந்தா புள்ள சாப்பிட்டுட்டோம், கொஞ்சம் நல்லா இருந்தா இன்னும் கொஞ்சம் சேர்த்தி சாப்பிடுவான், கணவன் சாப்பிடட்டும், மக சாப்பிட்டுட்டுன்னு எல்லாருக்கும் சாப்பாடை போட்டுட்டு மிச்சம் ஏதேனும் இருந்தால்தான் தாய் சாப்பிடுவா. ஏன்னா தாய் எப்போதுமே கடைசியா சாப்பிடுவா. தன் பிள்ளைகள் சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கட்டும், அவங்க மலர்ச்சி முகமலர்ச்சியில பசி ஆறிக்கொள்ளக்கூடிய பண்புடையவள் தாய். அப்படிப்பட்ட தாய் உள்ளம் கொண்டவள் இந்த sirappuli nayanmar.
1000 பேர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிடுவார். இப்படி ஒரு நாட்கள் கழிந்து போகிறது. ஒரு நாள் போச்சு, 2 நாள் போச்சு, 3 நாள், 10 நாள், 15 நாள், 20 நாள், 40 நாள், 45, 46, 47, 48வது நாள் கடைசி நாள். எதையாவது பண்ணணும் இல்லையா? 999 பேர் தான் அங்கே சாப்பிட்றதுக்கு அடியார் கிடச்சிருக்கிறாங்க. இப்போ ஒருவரை தேடி தேடி பார்க்குறாரு, எங்கேயும் கிடைக்கல, யாரும் இல்லை. சரி இறைவா, இத்தனை நாட்கள் உன் மீது நான் அன்பு செலுத்தியதற்கு காரணமானது அன்பு செலுத்தியது உண்மையானால் நீ வந்து இங்கே 1000ல் ஒருவராக சாப்பிடணும்னு இறைவனை வணங்கி அந்த 999 பேரையும் உட்கார்றாரு. 1000 இலைகள் இருக்கு, 1000 இலைகளும் பூர்த்தியாயிருக்கு. அப்ப 1000ஆவதாக யார் வந்து நின்றார்? இறைவனே வந்து அமர்ந்து அன்னதானம் உண்டார். ஆம், அப்படிதானுங்க. தில்லைவாழ் அந்தணர்களின் வரலாறுல பிரம்மதேவன் ஒரு வேள்வி பூஜை நடத்துகிற பொழுது 3000 அந்தணர்கள்ல 2999 அந்தணர்கள் இருந்தார்கள். அதில் 3000ஆவது அந்தணராக இறைவன் வந்தாரே, அதுபோல் 1000ஆவது அடியாராக ஒருவராக அமர்ந்து இறைவனே அமுது சாப்பிட்டார் என்றால், இறைவனை சோறு சாப்பிட்டார் என்றார். சிறப்புலி நாயனாரினுடைய அன்பு இறைவனையே இறங்கி வர வைத்தது. அப்படிப்பட்ட அன்பு படைத்தவர். அவரை சொல்லுகிற பொழுது சேக்கிழார் பெருமான் இப்படி சொல்கிறார். அறத்தினில் மிக்க மேன்மை அந்தணர் ஆக்கூர் தன்னில் மறை பெரு வள்ளலார்வள் சிறப்புடை திரு செங்கோட்டு குடியினில் செம்மை வாய்ந்த விரர் சிறு தொண்டர் செய்த திருத்தொழில் விளம்பல் உற்றேன். அவருடைய தொழில் என்னன்னு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த அறுதொழில், அவளுடைய அந்த அறுத்தொழில் ஆட்சியாலே அருங்கலி நீக்கியுள்ளாருன்னு சொல்ற அந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி அந்த பசி என்கிற பிணியை போக்கினார், சாப்பாடு போட்டார். இவருடைய வரலாறிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்கிற ஒரு சொல் இருக்கிறது. என்ன, ஒரு பசித்து யார் வராங்களோ அவங்களுடைய பசித்தவரின் முகத்தை பார்த்தவங்களுக்கு சாப்பாடு போட்டீங்கன்னா அந்த சிவபெருமான் அன்னம் சாப்பிட்டதற்கு சமம். ஏழையோட அவன் பசி தீர்ந்து சிரித்தான் என்று சொன்னால் அந்த சிரிப்பில் தான் இறைவன் இருக்கிறான். அங்கதாங்க இறைவன் இருக்கிறான். அப்படிதான் நாம் இறைவனை நாம் காண முடியும். இறைவன் வந்து நிற்பாரா, நேர்ல வந்து நிற்பாரா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்லை. பசித்தோர் முகங்களிலும் பசித்தோர் யாரெல்லாம் பசித்திருக்கிறார்களோ அவர்களாக நான் இருக்கிறேன் என்பார் இறைவன். யாரெல்லாம் உங்ககிட்ட வந்து ஒண்ணுமில்லை என்று கையேந்தி நிற்கிறார்களோ இறைவன் கையேந்துகிறான் என்று நினையுங்கள். இறைவன் உன்னிடத்துல வராருன்னு நினைங்க. அப்போ இறைவனுக்கு உதவி செய்யற மாதிரி அவன் அடியார்களுக்கு உதவி செய்யுங்க. இறைவன் மனமிறங்கி உன்னிடத்திலே வருவார், உன் வாசற்படியை தேடி வருவார் என்பதை சொல்லக்கூடிய வரலாறு. இந்த வரலாறிலிருந்து நாம் இந்த விஷயத்தை நாம் கடத்தி நம் வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் எப்போதும் 1000 பேருக்கு அன்னதானம் போட வேண்டாம்.
1000 பேருக்கு போட வேண்டாம், 100 பேருக்கு போட வேண்டாம், 10 பேருக்கு போட வேண்டாம், யாராவது ஒருவருக்காவது உங்களால் முடிந்த அளவு எதையாவது ஒரு பசித்து இருக்கிறாரா ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுத்துட்டு போங்க. உங்களால் முடியல, 10 ரூபா தான் இருக்கு, உனக்கு 5 ரூபா வச்சுக்கிட்டு ஒரு 5 ரூபாயில ஒரு பிஸ்கட் வாங்கி போடுங்க. ஒரு உயிரினங்கள் பசியால் வாடுகிறதா, மற்ற உயிரினங்களையும் தன் உயிரை போல நேசியுங்கள். அப்படிதானங்க பாரதி நேசித்தான். காக்கை குருவியங்கள் ஜாதின்னு சொன்னான் இல்லையா, எல்லா உயிர்களையும் நேசித்தான். அதனால்தான் இறைவன் இறைத்தன்மையை அவர் பெற்றார். ஆன்மீக ரீதியில அவர் இருந்தார், ஆன்மீகவாதியா இருந்தார் இல்லையா பாரதி. ஆன்மீகவாதிகளாக இருக்கக்கூடியவர்கள் யாருமே எல்லா உயிர்களையும் நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படி எல்லா உயிர்களையும் நேசித்து அன்னதானமும் போட்டு அவருடைய வாழ்க்கை வளம் பெறுவதற்காக இறைவனின் பாதத்தை அடைந்தவர் தான் இந்த sirappuli nayanar என்கிற நாயன்மார். அவருடைய வரலாறிலிருந்து நாம் இதை உணர்ந்து கொண்டு இந்த உணர்வுகளை நம்ம கடத்தி எடுத்துட்டு போகணும். இந்த வேக வேகமா ஓடிட்டுற வாழ்க்கை, வேக வேகமா ஓடிட்டு இருக்கிறோம். எதை தேடி ஓடுறோம்? பணம் பணம்னு பணத்து பின்னாடி நடைப்பணமா வாழ்க்கையில ஓடிட்டு இருக்கிறோமே. பணம் இருந்தா எல்லாத்தையும் வாங்கிடலாமா? கடந்து போன காலம் கிடைக்காதுங்க, இழந்து போன இளமை கிடைக்காதுங்க, மறந்து மடிந்து போன மானமும் மரியாதையும் கிடைக்காதுங்க, மாசற்ற நட்பு கிடைக்காது, இறைவனின் அன்பும் கிடைக்காது. அந்த பணத்தை வைத்து அன்பு கிடைக்காது. உண்மையாக நீங்கள் அன்பை செலுத்தினீர்கள் என்று சொன்னால் இறைவனின் பாதத்தை அடைய முடியும் என்கிற வரலாறு இந்த sirappuli nayanar மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் அந்த அன்பு செலுத்தி இறைவன் பாதத்தை அடையுங்கள் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.